அனைவருக்கும் காலை வணக்கம். உங்களுக்கு ஏன் நான் அந்த S P S மரபு வழி பண்ண இயற்கை வளமையத்தில் ஒவ்வொரு ரகமும் நான் ஏன் நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துறேன்னா, ஒவ்வொரு ரகங்கள் எப்படி இருக்குது, எனக்கு தரம் எப்படி இருக்குது, அவனுடைய நெல் இருக்கா இல்லையாங்கிறது தெரியணும். அதுக்கோசமே இந்த வீடியோ உங்களுக்கு கொடுக்குறோம். நீங்கள் இப்போ பார்த்த ரகம் வந்து பார்த்தீங்களா கர்னூல் சன்னம், ஆந்திரா பிரதேசனுடைய ஊருடைய நெல். இது பார்த்தீங்கன்னா சாப்பாட்டுக்கு ஒரு சன்ன ரகம், சிவன் சம்பாவுக்கு ஈக்குவல் ரகம். கர்னூல் சன்னம் நூற்றி முப்பது நாள் வரக்கூடிய ரகம். மூன்று போகத்துலேயும் வரும். நாலு வந்து நூற்றி நாற்பது நாள். உயரம் வந்து மூணு அடிக்கு குறையாமல் வருது. வெள்ளை அரிசி. பருவங்கள் பார்த்தீங்கன்னா ஆடி ஆவணி புரட்டாசி கார்த்திகை மார்கழியும் நடக்கூடிய ரகம் தான் கர்னூல் சன்னம். ஏக்கராவு குறைஞ்சபட்சம் ரெண்டாயிரத்தி எட்நூறுக்குள்ளே குறையாமல் வரக்கூடிய ரகம் தான் கர்னூல் சன்னம். இந்த ரகங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ரகங்கள் வந்து கொடுக்குறது எதுக்குன்னா, இந்த மாதிரி ரகங்கள் வந்து மக்கள்கிட்ட சன்ன ரகம் தேடி தேடி போகிறாங்க. ஹைப்ரிட் நெல் தேடுறாங்க, அதுக்கு தேடுறாங்க. அதை விட இது சன்னமான ரகங்கள் தான் இந்த கர்னூல் சன்னம். நீங்களும் வந்து இந்த S P S விதை வங்கி மூலிமா விதைகளை பெற்று இந்த கர்னூல் சன்ன ரகத்தை பயன்படுத்துமாறு மிகவும் காலை நேரத்தில் பொன்னா நேரத்தில் உங்களுக்கு அன்போடு வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி.